11th வாங்கின ஸ்லிப்பர் தான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணுறேன்.
இந்த வீடியோ பாருங்க.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விதவிதமாக செருப்பெல்லாம் போடுவாங்க.
ஆசைகளை அடக்கிறதுக்கு புத்தனாக பிறக்கணுமென்று அவசியம் இல்லை.
எனக்கு வந்துட்டு ஒரு ஸ்லிப்பர் வாங்கணும்னு ஆசை இருக்கும், ஆனால் நான் அது கேட்டதில்லை.
நம்ம ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலே போதுமுங்க.
அதே மாதிரி வந்துட்டு இது வரைக்கும் நான் அந்த 300 ரூபா டைரி மில்க்னு ஒன்று இருக்கும், அது வந்து நான் சாப்பிட்டதே இல்லை.
அவ்வளோ ஆசைகளை அடக்கி தான் இந்த உலகத்தில் வாழ பழகிறோம்.
எங்கள் அப்பாட்ட வந்து ஒரு 11th வாங்கின ஸ்லிப்பர் தான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணுறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விதவிதமாக செருப்பெல்லாம் போடுவாங்க. எனக்கு வந்துட்டு ஒரு ஸ்லிப்பர் வாங்கணும்னு ஆசை இருக்கும், ஆனால் நான் அது கேட்டதில்லை. அதே மாதிரி வந்துட்டு இது வரைக்கும் நான் அந்த 300 ரூபா டைரி மில்க்னு ஒன்று இருக்கும், அது வந்து நான் சாப்பிட்டதே இல்லை. எங்கள் அப்பாட்ட வந்து ஒரு தடவை கேட்டேன், வாங்கி கொடுப்பா அப்படின்னு. 10 ருபீஸில் வாங்கினாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், 300 ருபீஸில் வாங்கினாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினாரு.
நீங்க எதனால வந்து செருப்பு அப்பாட்ட கேட்கவே இல்லை?
சரி, ஏன்னா அவரே கிழிஞ்ச செருப்பு போட்டிருக்காரு, நம்மளுக்குன்னு செருப்பு கிளியலை இல்லை, கிழிஞ்சா கேட்டுக்கலாம்.
வீட்டுல பள்ளிக்கூடம் எழுதுறோம்.
வீட்டில இருந்து பள்ளிக்கூடம் 2 கிலோமீட்டர் கிட்ட வரும். படிக்கிறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ நான் நைட்டெல்லாம் வந்துட்டு ஒரு 11, 11:30 வரைக்கும் படிப்பேன். ஏன்னா காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்பேன். அப்போ வந்து நான் வந்து வீட்டுக்கு வெளியே தான் உட்காந்து படிப்பேன். உள்ளே வந்து டிவி இருக்கும். அப்போ வந்து 11:30 ஆயிரம் 9:30 தூங்க போயிடுவாங்க. அப்போ அம்மா இல்லைன்னா அப்பா வெளியே எனக்காக 11:30 12 வரைக்கும் தூங்குவாங்க. மறுபடியும் நான் எழுப்பி உள்ளே கூட்டிகிட்டு போய் படுக்க வைப்பேன்.